வணக்கம் சென்னை அண்ணாநகர் ஆறாவது அவென்யூவில் டிபாசோ இன்டீரியர்ஸின் பிரம்மாண்டமான திறப்பு விழா நடைபெற்றது முன்னதாக இந்த திறப்பு விழாவில் முதன்மை விருந்தினராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் எஸ் எம் நாசர் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார் சிறப்பு அழைப்பாளர்களாக அண்ணா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் திமுக ஐடி விங் துணை செயலாளர் கார்த்திக் மோகன் அன்சாரி ஆர்கிடெக்ட்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவருமான தமீம் அன்சாரி மற்றும் செல்லப்பாஸ் பில்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் சி மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் அதன் பிறகு பேசிய நிர்வாக இயக்குனர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது நினைவு சின்னங்களை நினைவு கூறும் இடங்கள் மற்றும் அரண்மனை போன்ற அமைப்புகளுடன் உள்ள இன்டீரியர்ஸ் வேலைகளை இல்லங்களில் அமைத்து தருகிறோம் இருபது ஆண்டுகளாக பெரிய முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவத்துடன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனியாக இந்த தொழிலை செய்து வருகின்றேன் அது மட்டுமின்றி சென்னை அண்ணா நகரில் தொழில் சார்ந்த அலுவலகம் மற்றும் ஷோரூம் திறந்துள்ளோம் இனி அடுத்து கோவையிலும் இதுபோன்று ஷோரூம் மற்றும் அலுவலகம் துவக்க இருக்கிறோம் வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்றபடி பயன்படுத்தப்படும் பொருட்களை வடிவமைப்பு நேர்த்தியுடன் செய்து அதனை பத்து ஆண்டுகள் வரை எந்தவித பாதிப்பும் வராமல் தடுக்க உத்தரவாதம் தருகிறோம் மேலும் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான விலையில் இன்டீரியர்ஸ் வேலைகளை முடித்து தருகிறோம் என்று கூறினார் உடன் முதன்மை இயக்குனர் சஞ்சய் மற்றும் பொறியாளர்கள் இருந்தனர்

எம்எல்ஏஸ் வந்து அழகர் எம்எல்ஏ வராங்க அவங்கள சம் எல்லாமே வராங்க இது இல்லாம நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் பில்டர்ஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணிருக்கோம் எங்களே பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே இருக்கிறத ஸோ டி பேசோ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா டி வந்து ஒரு டிசைன் பேசோன்றது ஒரு ஸ்பானிஷ் வேர்டில இருந்து எடுத்துட்டு வந்து ஒரு கேலிஷியன் ஹவுஸ் ஒரு அரண்மனைன்ற தோற்றத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க இந்த ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த பெர்ஸ்பெக்ட்ல வந்து எல்லாருமே அந்த அரண்மனைன்ற தோட்டத்துல பண்றதுக்கு பிளான் பண்ணி இருக்காங்க சோ த்ரீ சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸ் தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ண டைமில் டிபாஸோட ஷோரூம் வந்து அண்ணா நகரில் ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கோம் எங்களோட ஃப்யூச்சரோட விஷன் அண்ட் மிஷன் பார்த்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே எங்கள் பிரான்ச்சஸை கொண்டு வரணும் ஒன் ஒன் இயரில் ஒன்று ஒன்றிய இடத்துல எடுத்துகிட்டு போகணும் ஸோ அடுத்த ஒன் இயரில் வந்து கோயம்புத்தூர் லான்ச் பண்ணுற பிளான் இருக்கும் இல்லை இது மாதிரி பொறுத்த பிளான் இருக்கும் பண்ணாங்க ஸோ இதுதான் இது எங்களோடய யூனிக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபால் சீலிங் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்களே பார்த்துருப்பீங்க பாருங்கள் ஸோ எந்த ஒரு ஷோரூமுமே இது மாதிரி ஃபால்ஸ் சீலிங் வந்து யாரும் ட்ரை பண்ணிடுமா அதெல்லாம் பண்ணியிருக்கோம் செகண்ட் திங் மத வேறுபாடு இன்றி எல்லாத்துக்கும் உண்டான ஒரு பிரேயர் ஒன்றை பண்ணிருக்கோம் நாங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணிருக்கோம் தஞ்சை பெரிய கோயிலோட ஸ்கல்ச்சரை மேல கொண்டு வந்திருக்கோம் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்டீரியர் ஷோரூம் சென்னையில் ஹோம் தியேட்டர் வந்து சின்ன சைஸ்ல பண்ணி கொடுக்க முடியும் என்ற ஒரு கான்செப்ட்ல பண்ணிருக்கோம் இதுதான் எங்களுடைய ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல வந்து நேஷனல் லெவல் பிளேயர் இருக்காங்க லோக்கல் லெவல் பிளேயர் இருக்காங்க சோ யாருமே வந்து பிரைஸ வந்து கஸ்டமருக்கு டிரான்ஸ்பரண்டாவும் என்ன ப்ராடக்ட போடுறது ரா மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்டா பெருசா எதுவும் தெரிய மாட்டேது ஸோ நம்ம ஷோரூம் வந்தீங்கன்னா இதுதான் டிரான்ஸ்பரண்ட் ஆஃப் ரா மெட்டீரியல் நம்ம கொடுக்க போற வாரண்டி வந்து டென் இயர்ஸ் நம்மளோட டைம் ஃப்ரேம் தேர்ட்டி டேஸ்ல முடிச்சு கொடுக்குறோம் நாங்கள் இருக்கிற நேஷனல்ஸ் கம்பெனி எல்லாமே ஃபார்ட்டி டேஸ் போறாங்க நம்ம அதை பண்றோம் அதுவும் இல்லாம நான் இந்த இந்த பிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே டுவெண்ட்டி இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரிலாம் ஸோ அக்ராஸ் எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒர்க் பண்ணி டூ டிகேட் ஒர்க் பண்ணிட்டு அதுல இருக்கிற எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து தான் அங்கே டி பிளாஸ் நம்ம கொண்டு வந்தது